பிரபஞ்ச விதியும் சித்தர்களின் பிரம்ம ரகசியமும். ஞானகுரு டாக்டர் சிவா மதுரையை நோக்கி மக்களுக்காக செப்டம்பர் 6 சனிக்கிழமை.
அகஸ்தியர், காலாங்கிநாதர், கருவூரார், திருமூலர் அவர்கள் சொல்லிய முறையில நமக்கு ஏற்ற பயிற்சிகளை நம்ம பண்ணணும்னு இந்த நிகழ்ச்சி நமக்கு வழிகாட்ட போகுது.
சித்தர்களின் உண்மையான வழிமுறை, நமக்கு நம்மை அறியும் வாய்ப்பு. இது ஒரு அனுபவம், தவற விடாதீர்கள்.
அதேபோல் சாமியோடைய நம்ம பண்ற ஆவாகனம் எல்லாமே அந்த தண்ணி முன்னால வச்சிங்கன்னா அது ஃபுல்லாவே தண்ணிக்குள்ள போய் சக்தியாக இறங்கிரும். அப்போ அது நம்மளுக்கு அது எவ்வளோ பெரிய நம்ம தோஷம் பண்ணாலும் எவ்வளோ தப்பு பண்ணாலும் ஒரு ஒரு செம்பு தண்ணியை தலைக்கு ஊத்திட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்தா இறந்தவர்களுடைய ஆத்மா வந்து எப்பவுமே தண்ணீரில் தான் இருக்கும். நம்ம முன்னோர்கள் ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா கைலாசத்தில் தேவர்கள் குடியிருப்பாங்க. நீங்க கைலாசம்ங்கிறது வடக்கு பக்கம், வடக்கு சைடு ஃபுல்லா தேவர்கள் குடியிருப்பாங்க. இந்த இறந்தவங்களுக்கு வச்சிருப்ப சாப்பாடெல்லாம் காக்காவுக்கு வைக்கும் போது அப்பவும் தண்ணி கூட எடுத்துட்டு போகணும். தண்ணியை கூட எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து அந்த காக்கா சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னக்கூட அந்த இடம் சுத்தமாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டிப்பாக அந்த இரவு நேரங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் ஆத்மாக்கள் வருமா கிச்சனுக்கு எல்லா பக்கமும். அப்ப தண்ணியை தான் அது ரொம்ப தேடும். ஏன்னா தண்ணீரை தான் அது நிற்கிறதுக்கு விரும்பும். அதனால நம்ம கிச்சன்ல கொஞ்சமாச்சும் அந்த இதை பாத்திரம் தண்ணி வச்ச பாத்திரத்தை திறந்து வச்சுட்டு டம்ளர் வச்சு அரை குறையமா மூடுற மாதிரி மூடிட்டு அப்படிதான் நம்ம தூங்குற பழக்கம் இருந்திருக்குது அந்த காலத்தில்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில Aanmeegam குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் jayanthi ravi அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? மேம்? இன்றைய நிகழ்ச்சியில வந்து பொதுவாக அந்த பூஜை அறையில தண்ணீர் வைத்து வழிபடுறது அப்படின்ற ஒரு முறை இருக்கு. இப்போ அதை நிறைய பேர் வந்து பண்றது இல்ல. பஞ்ச பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து கொஞ்சமா தண்ணி வைப்பாங்க. இல்ல செம்புல கூட நிறைய பேர் பூஜை அறையில தண்ணீர் வைப்பாங்க. இது எதற்காக நம்ம வைத்து வழிபடுறோம்? குறிப்பா பூஜை அறையில இது வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
பூஜை அறையில் வந்து தண்ணி வந்து வைக்கிறது வந்து அந்த காலத்துல ரெகுலராக வைக்கிறது கிடையாது. அப்போ வந்து சாமி ரூம்ல வந்து எப்பவுமே தண்ணி வைக்கிற பழக்கம் கிடையாது. வெள்ளிக்கிழமை வைப்பாங்க. சாதாரண மக்கள், நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க அந்த பழக்கம் வந்து அது இருக்கு. விளக்கு பற்ற வைப்பாங்க.
பூ வைப்பாங்க, 2 ஊதுவத்தி வைப்பாங்க. அது முக்கியமான இது. துணை விளக்குன்னு சொல்லிட்டு இன்னொன்னும் வைப்பாங்க. இவ்வளோதான் அந்த பூஜை ரூமை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். இப்போ வளர வளர வந்து நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுறுத்தல், நெய்வேத்தியத்துக்கு அப்புறம் தண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு இது. இதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறது. பஞ்சபாத்திரம் வந்து முந்தியெல்லாம் பஞ்சபாத்திரம் எல்லார் வீட்லேயும் கிடையாது. குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மட்டும்தான் அந்த பஞ்சபாத்திரம் பயன்பாடு இருந்துச்சு. யார் வீட்டிலும் அந்த பஞ்சபாத்திரம் பயன்பாடுகள்லாம் கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த விசேஷ நாள்களில் ஒரு செம்பு நிறைய தண்ணி வைப்போம். அந்த தண்ணியில் தேங்காய் உடைப்போம். பூஜை பண்ணுற அன்னைக்கு விசேஷ நாள்களில் அந்த தேங்காய் தண்ணியை அந்த செம்பு தண்ணியில் ஊற்றுவோம். அது நிறையும். அதுதான் நம்மளுடைய தண்ணி உள்ள இருக்கிற இடம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுருப்போம். இதுதான் முக்கியமாக. தண்ணி வந்து நம்ம பூஜை பண்ணும்போது விசேஷ நாள்களில் மட்டும்தான் நம்ம நெய்வேத்தியங்கள் உருவாக்குவோம். பண்ணி அதை வச்சு தண்ணி வச்சு நம்ம நெய்வேத்தியம் இது பண்ணுவோம். ஆனால் சில சமுதாயத்தினர் ரெகுலர் தண்ணி வைக்கிற பழக்கம் அவங்களுக்கு இருந்ததுனால காலப்போக்கில் நம்ம அவங்களுடைய இது வழிமுறைகளை நிறைய நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம். அதை வந்து நம்ம தண்ணி ரெகுலராக வைக்கிற பழக்கங்கள் வந்துருச்சு வீட்டில் வந்து அந்த இது பண்ணுற பழக்கம். அதே மாதிரி நம்ம தண்ணி வந்து வச்சோன்னா அந்த தண்ணியை கொடுப்போம். தீர்த்தம்னு சொல்லிட்டு முதல்ல விபூதி பூஜைலாம் முடிஞ்ச போய் விபூதி வச்சுட்டு அப்புறம் தீர்த்தம்னு சொல்லிட்டு மற்ற எல்லாருக்கும் தண்ணி கொடுப்போம். ஏன் அந்த தண்ணியை வந்து தீர்த்தமாக பூஜை முடிஞ்சோன்னு கொடுப்போம்னா, பூஜை அறையில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அந்த உஷ்ணம் வந்து சாமி கும்பிடும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த உஷ்ணம் கிரியேட் ஆகுறது. நம்ம சாதாரண நாளை விட பூஜை ரூம்ல சாமி கும்பிடும் போது நம்மளுக்கு அப்படியே வேர்த்து அப்படியே உடம்பெல்லாம் நனையிற மாதிரி இருக்கும். விளக்கு எரியுது, அதனால நம்ம இது ஃபேன் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்து அந்த உஷ்ணத்தை வந்து நம்ம உள்ளுற உணர முடியும். அப்படியே அந்த அப்புறம் அந்த அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நம்ம உட்காரும் போது அப்படியே அந்த உடம்புல உள்ள எனர்ஜி அந்த ஃபீல் வந்து ரொம்ப நம்மளுக்கு அந்த விசேஷ நாளில் அந்த ஃபீல் வந்து ரொம்ப அவ்வளோ குட்டாக தெரியும், அவ்வளோ நல்லதாக இருக்கும். அப்பங்கும்போது அந்த தண்ணி வந்து என்னென்னா நம்ம உஷ்ணத்தின் நம்ம அவ்வளோ நேரம் பூஜை பண்ண முடிச்சுட்டு அந்த உஷ்ணம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பவராக நம்மளுக்கு ஹீட் அதிகமாகுதோ இந்த தண்ணி குடிக்கும்போது அது அப்படியே நம்மளை வந்து சாந்தப்படுத்தி அப்படியே கூல் ஆகுது. இறை சக்தி வந்து அவ்வளவு இதாக ஃபீல் பண்ண முடியும் நம்மளுக்கு. அதனால அந்த தண்ணிக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், துளசி, பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், அந்த ஒரு கிராம்பு இதெல்லாம் போட்டு அது வந்து நம்மளுடைய அவ்வளோ சுத்திகரிக்கிற தன்மை அவ்வளோ கொடுக்கும் அந்த அந்த தண்ணி. அது வந்து விசேஷ நாள்களில் நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக இறைவனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பூ வச்சு அலங்காரம் பண்ணி குளிச்சுட்டு எல்லா வேலையும் செய்யும் போது அது வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால் இப்போ வந்து சாதாரண நாள்லேயே நம்ம வந்து தண்ணியை வந்து வீட்டுக்குள்ளே வச்சு அதை நிறைய பேர் சொல்லி சொல்லி தண்ணியை வச்சு நம்ம இது பண்ணுறோம். அதனால தண்ணியை வச்சு பூஜை பண்ணுறது தவறில்லை, நல்லது தான். ஆனால் தண்ணி வச்சு பூஜை பண்ணும்போது மந்திரங்கள் சொல்கிற மந்திரங்கள் அந்த தண்ணியில் வந்து ஆவாகனம் ஆகும், அது வந்து உள்ளுக்கு போகும். அப்போ நீங்கள் மந்திரங்கள் சொல்கிறவங்களுக்கு அந்த தண்ணி பயங்கர பயனுள்ளதாக இருக்கும். அதனால அந்த தண்ணியை வெறும் தண்ணியாக இருக்காம துளசி போடுறோமோ இல்லையோ, ஒரு ஏலக்காவாச்சும் போட்டு அந்த தண்ணியை பக்கத்துல வச்சுட்டு நம்ம ஆவாகனம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நைவேத்தியம் எல்லாம் காமிச்ச பிறகு திரும்ப அந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது அங்கே இறை சக்தி நம்ம உள்ள அப்படியே ஃபுல்லாக நம்ம மந்திரங்கள் இது எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளும் ஒரு அதிர்வுகளாக போய்கிட்டே இருக்கும். அது நம்மளுக்கு ரொம்ப சுத்திப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால பூஜை பண்ணும்போது தண்ணி வச்சிங்கன்னா மந்திரங்கள் படிக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக தண்ணி இல்லாமல் மந்திரம் படிக்கக்கூடாது. தண்ணியோட உட்காந்து மந்திரம் படிக்கும்போது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பூஜை ரூம்ல. அதே மாதிரி அந்த பூஜை ரூமுக்குள்ள வந்து தண்ணியை வந்து சாமியுடைய பக்கத்துல வைக்கிற மாதிரி வைக்கிறது மிக முக்கியமானது. ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு சாமியுடைய ஃபோட்டோ வச்சுருக்கோங்களேன், அதை வந்து கண்ணாடியை வச்சு பார்க்கறது எப்படின்னா, இங்கே சாமி இருக்குன்னா அதுக்கு பின்பக்கம் கண்ணாடி வைப்போம். அப்போ சாமியுடைய உருவம் வந்து அதில் பிரதிபிம்பமாகி அப்புறமா நம்மகிட்ட வர்ற மாதிரி வரும். அது வந்து அவ்வளோ பவர்ஃபுல். அந்த காலத்தை கண்ணாடிக்கு பதிலாக தண்ணியை தான் பயன்பாட்டில் இருந்துச்சு. அதனால நம்ம வந்து சாமி கருவறைக்கு நேராக, கருவறையிலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும் கோயில்களில்.
ம். ம்.
அந்த குளத்தில் உள்ள அந்த இது வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி அந்த இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணியிருந்திருக்காங்க அந்த காலத்தில். ஆனால் நேராக வந்து முன்னாடி வச்சோன்னா அது என்னன்னா நம்மளுக்கு இடையில ஓடாது. அந்த சாமியோடைய இது சக்திகள் ஃபுல்லாக அந்த தண்ணியிலையும் தண்ணியிலேருந்து அவங்களுக்கும் அப்படி போகிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கும் அதுக்கும் தொடர்புகள் கம்மியாக இருக்கும். அதனால அந்த இது வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ், அந்த ஒளிக்கற்றைகள் நேராக வந்து கண்ணாடியில பட்டு போகும்போது அந்த ஒளிக்கற்றைகள் நமக்கு பெரிய பிளெஸ்ட் ஆகும். ஆனால் அந்த அது ஃபுல்லாக நம்ம பேசுகிற மந்திரங்கள்லாம் இழுக்குதுல தண்ணி. அதே போல் சாமியோடைய நம்ம பண்ணுற ஆவாகனம் எல்லாமே அந்த தண்ணி முன்னால் வச்சிங்கன்னா அது ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே போய் சக்தியாக இறங்கிரும். அப்போ அது நம்மளுக்கு அது கிடைக்காது இல்லையா?
ஓகே. அப்போ சாமி படத்துக்கு பக்கத்திலேயே தண்ணி வைக்க கூடாதா மேடம்?
பக்கத்துலங்கிறதுல நேரில் வைப்பாங்க.
ஓ!
இப்போ நான் நிற்கிறேன், அதுக்கு நேராக வந்து கண்ணாடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கிடையில் நம்ம நிற்போம். இப்போ சாமியோட உருவங்கள் பிம்பம் ஃபுல்லாக எங்கே வரும்? கண்ணாடியில் படும் தீபாராதனை. அது மல்டிப்ளை ஆகி அங்கே ஃபுல்லாக குட் வைப்ரேஷனாக நமக்கு கிரியேட் ஆகும். அதுக்காக தான் அந்த கண்ணாடியை சாமி ரூமுக்கு ஆப்போசிட்ல வைக்கிறது. இப்போ வந்து அந்த காலத்துல சாமி கண்ணாடிக்கு பதிலாக கண்ணாடி கிடையாது, நீர் தான் உண்டு. நீர் தான் கண்ணாடியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த சாமியோடைய நீர், அதாவது அந்த உருவத்தை நீரில் பதிகிற மாதிரி. அதனால தான் நம்மளுக்கு வந்து தொப்பை குளம் வச்சு அந்த தொப்பை குளத்தை சென்டர்ல வச்சு அந்த இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த ஒளிக்கற்றைகள் வந்து நம்மளுக்கு சாமி கிட்ட இருந்து நம்ம உருவாக்கக்கூடிய அந்த இது ஃபுல்லாக நீருக்கு எடுத்துட்டு போற மாதிரி. அப்போ அங்கே சுற்றி இருக்கிற ஃபுல்லாக அங்கே எனர்ஜி ஆற்றல் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நல்லா வாய்ப்பாக இருந்தது. இப்போ அந்த நீரை வந்து நேராக இது சாமி கருவறையிலேருந்து நேராக தெப்பக்குளம் இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா, இந்த சாமி கிட்டயே நேராவே நீங்க வந்து ஒரு தண்ணிய வச்சீங்கன்னா, நான் சொன்னேன் ஒரு மந்திரம் படிக்கும்போது அது ஆவாகனம் பண்ணும்போது அது ஃபுல்லா எங்க போகும்? அந்த மந்திர சக்தி ஃபுல்லா தண்ணியிலயும் உள்ளுக்கு இறங்கும். அப்படியே அந்த அதிர்வுகளும் இறங்கும். அதே போல் தானே அந்த இப்போ நீங்க சாமி கிட்ட சொல்ற இதெல்லாமே, சாமி நம்மளுக்கு அருள் புரியும் போது முதல்ல எது வாங்கும்? தண்ணி தானே அதை ஃபுல்லா எனர்ஜி வாங்கும். அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அது அப்போ அந்த தண்ணிய வந்து முன்னால வச்சு நீங்க இது பண்ணவே கூடாது.
ம்.
அதாவது சாமி கிட்ட நம்ம ஏதாவது பூஜை பண்ணும்போது, அது ஓவர் சக்தி, அது நம்மளால தாங்க கூட முடியாது. அதான் நேருக்கு நேரா நம்மளும் நிக்கக்கூடாது.
ம்.
பூஜைகள் பண்ணும்போது, தீபாராதனை காட்டும்போது எதுவுமே நம்ம நேருக்கு நேரா நிக்கக்கூடாது. அதேமாரி நீரையும் வைக்கக்கூடாது. நீர் வச்சாலும் அது ரிஃப்ளெக்ஷன் நம்மள அடிக்கும்.
ஓகே. அதனாலதான் இந்த கோயில்கள் எல்லாம் 2 சைடுல நின்னு சாமி கும்பிடுறோமா?
சைடுல நின்னு கும்பிடுறது. அதுல நேர்ல நீரை வச்சாலும் அந்த ரிஃப்ளெக்ஷன் யார் அடிக்கும்னா நம்மள அடிக்கும். அந்த சக்தியை நம்மளால தாங்க முடியாது. எப்பவுமே அதோடைய பவர் வந்து ரொம்ப அதீதமாக இருக்கும். அதனால தான் அந்த நேரா வந்து தண்ணியை வந்து வைக்காதீங்க. சாமி போட்டோவுக்கு நேரா வைக்காதீங்க. சாமி சிலைக்கு நேரா வைக்காதீங்க. கொஞ்சம் சைட்ல எப்பவுமே இடது பக்கம், அதாவது சாமி கூடயே இடது பக்கத்தில் வைக்கிற மாதிரி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ தண்ணீர் பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க. பூஜை அறையில தண்ணீர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன, அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு. முதல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா தண்ணி குடிக்கிற வழக்கம் இருந்தது. அது பொதுவா வந்து செம்புல தான் வந்து தண்ணி கொடுப்பாங்க, சொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலதான் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கலாச்சாரமே இல்லாம போயிடுச்சு. எல்லாருமே வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம். இந்த மாதிரி முறைகள் பண்ணலாமா மேம்? இதுக்கு பின்னாடி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
கண்டிப்பா அப்படி பண்ணக்கூடாது. இப்ப வந்து ஃபுல்லாவே அப்ப உள்ள செம்பு வந்து பார்த்தீங்கன்னா, பானை அந்த கலசம் மாரி இருக்கும். குபேருடைய அம்சத்துக்குள்ள தண்ணி அந்த மாரி இருக்கும். எல்லார் வீட்ல அந்த செம்பு தண்ணிங்கிறது வீட்டுக்குள்ள வந்தோனே செம்பு தண்ணி. எப்பவுமே அடிப்பகுதி பெருத்து இருந்து, அப்புறம் கழுத்து அப்படி அந்த மாரி அழகா ஒரு இது வடிவமைப்புல இருக்கும். அதுல தான் தண்ணி வந்து மோர்ந்து குடுக்கணும். பிடிச்சு குடுக்காமல் அள்ளி குடுக்கணும் அப்படிம்பாங்க. அள்ளி குடுத்தா தான் நம்மளுக்குடைய செல்வம் சேரும். அதனால வந்தவங்களுக்கு எப்பவுமே அள்ளி குடுக்கிற தன்மையில் நம்ம வந்து அந்த காலத்தில் பயன்பாட்டுல இருந்தோம். அதனால தான் அந்த காலத்தில் தண்ணியை தேக்கி வைத்து அதிலிருந்து அள்ளி குடுக்கிறது. மோந்துட்டு வா அப்படிம்பாங்க. இப்ப அந்த மோந்துட்டு வாங்கிற வார்த்தையே அழிஞ்சு போச்சு.
புடிச்சிட்டு வராயிடுச்சு.
ஆமா. அது வந்து யாருக்குமே மோந்துட்டு வான்னா, முகர்ந்துட்டு வா அப்படிங்கிற தாட்லாம் வரும் ஒழிஞ்சு, மோந்துட்டு வான்னா அத அள்ளிட்டு வா அப்படிங்கிற தண்ணிய அள்ளிட்டு தண்ணிய அள்ளுற பழக்கம் இருக்கும்போது உறவு நிலைகள் நல்லா இருந்தது.
ம்.
இப்ப வந்து கிணத்துல போய் தண்ணிய அள்ளிட்டு வருவோம். அப்படி அள்ளுற பழக்கம். ஆத்துல போய் அள்ளிட்டு வருவோம். இப்ப வந்து அள்ளுற பழக்கமே இல்ல. எல்லாமே பிடிக்கிற பழக்கம் தான் இருக்குது. அப்போ எல்லாமே உங்க கைக்குள்ள உட்கார்ந்துருச்சு.
அப்போ வந்து தண்ணி வந்து நிறைய இருக்கும். நம்ம அள்ளுறது நல்லா இருக்கும். நம்ம எடுக்கிற இடம் அள்ளுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீங்க பிடிக்கிற இடம் வந்து ஸ்லோவா தான் விழும். அந்த தண்ணீருக்கு நீங்க ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணாதான் அந்த ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் வெயிட் பண்ணாதான் அந்த தண்ணி வந்து உங்க கைக்கு வரும். ஆனா நம்ம அள்ளிட்டு வர தண்ணிக்கு வெயிட் பண்ண தேவையில்லை. இப்படி எடுத்தோன்னே இப்படி எடுத்துட்டு வந்துடலாம். அதனால அள்ளி காலையில எழுந்திரிச்சா தண்ணியை பிடிச்சிட்டு வந்து வீட்டுல வைப்பாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஃபுல்லா அள்ளுற பழக்கம், தண்ணி அள்ளுற தன்மை தான் இருக்கும் ஒழிஞ்சு பிடிக்கிற தன்மை இருக்காது. அப்போ பிடிக்கிற தன்மைனா எல்லாமே நீங்க வச்சதுதான் உறவுகள். இந்த பிடிக்கும்போது உறவுகளை நீங்க வந்து நீங்களா ஒரு நான் இப்படிப்பட்ட உறவை தான் எடுப்பேன், இப்படிப்பட்ட உறவை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறையை போட்டு போட்டு வச்சுக்குவீங்க. அள்ளுற தன்மையில் அந்த வரையறை இருக்காது.
ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இப்போ நம்ம கிட்ட குளமோ இல்ல கிணறோ அதுல இருந்து எடுத்துட்டு வர்ற வழக்கம் அப்படின்றது இல்லாம போயிடுச்சு. குறிப்பா இந்த நகர்ப்புற வாழ்க்கையில சென்னை மாதிரியான இடங்கள்லாம் வந்து நமக்கு can water தான், வேற ஆப்ஷனே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது எப்படி பாசிபிள் மேடம்?
அந்த காலத்துல தண்ணியை வந்து காலையில பைப்ல போய் பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு வந்து காலையில அதிகாலை வேலையே தண்ணி பிடிக்கிற வேலை தான். தண்ணியை பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. நைட்டு வந்து அந்த தண்ணியை வந்து நைட்டு வரைக்கும் இருக்கும். மறுநாள் காலையில நைட்டு தங்கின தண்ணியை யூஸ் பண்ண மாட்டாங்க. சமையலுக்கோ குடிக்கிறதுக்கோ. உடனே அந்த தண்ணியை ஃபுல்லா அலசி புது தண்ணி பிடிக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப பிடிப்பாங்க. இது வந்து நம்மளுடைய ரெகுலரான ஒரு விஷயம். அதை கூட நம்ம இப்ப பண்ண மாட்டேங்கிறோம். அதாவது ஒரு நாள் ஃபுல்லா பிடிச்சு, ஆனா அக்வா கார்டில் அந்த தண்ணியெல்லாம் நைட்டு தங்கின தண்ணியை மறுநாள் நம்ம யூஸ் பண்றோம். ஓகேங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த தண்ணி இருக்கட்டும், ஆனால் நம்ம வைக்கிற பாத்திரம் செம்பு பாத்திரத்துல வைப்போம், செம்பு பானையில வைப்போம், மண் பானையில வைப்போம். அப்புறம் அது மிஞ்சி போன சில்வர் பானையில வைக்கிறோம்.
ஏன்னா இப்பெல்லாம் குடமே வீட்டுல இருக்கிறது இல்லையா மேம்?
கிடையாது. அதுதான் இங்க அவ்வளோ பெரிய தவறு நடக்குது. ஏன்னா நம்ம உறவுகளை சேமிக்கவே தெரிய மாட்டேங்குது. பணத்தை சேமிக்க தெரிந்தவர்களுக்கு உறவை தண்ணிங்கிறது செல்வ நிலையை விட உறவு நிலைக்கு முக்கியத்துவம். கணவன் மனைவி தான் இருக்கிற உறவுலே பலமான உறவு, ரொம்ப காலம் வாழக்கூடிய உறவு, 30 வருஷம் 50 வருஷம் வாழக்கூடிய உறவு. அந்த உறவு கூட இப்ப நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல. அவ்வளோ பலமான உறவு கூட நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல. காரணம் என்னன்னா தண்ணியை வந்து பரிமாற்றம் வேற மாதிரி போயிடுச்சு. பானை அந்த குடம் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே உருண்டதா இருக்கும். ஆனா வெளியில் பயன்படுத்துற தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா சதுரமம் பொதுமக்களுக்காக நம்ம வெளியில கால் கழுவ கொப்பரையில பிடிக்கிறோம்னா அதை வந்து குத்துச்சட்டி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சட்டியில தான் தண்ணியை பிடிச்சுப்பாங்க.
அப்ப இந்த அக்வா கார்ட்ல நம்ம தண்ணி பயன்படுத்துறதுனால நமக்கு நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்காது அந்த மாதிரி இருக்கா மேம்?
அப்படி இல்லை. காலையில இப்ப நைட்டு தங்கின தண்ணியை நம்ம குடம் ஒன்று எடுத்துருக்கிறோம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அக்வா கார்டில் தண்ணி பிடிக்கிறோம். பிடிச்சு காலையில பிடிச்சிட்டு அந்த தண்ணியை நைட்டு வரைக்கும் பயன்பட்டு காலையில திரும்ப அந்த இருக்கிற தண்ணியை தூர கொட்டிட்டு கழுவிட்டு திரும்ப புது தண்ணியை பிடிக்கணும். பிடிச்சிட்டு அப்புறம் சமையல் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்துனீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். பானையில் தண்ணியை சேகரிக்கிறது, அதுலேருந்து தண்ணி நம்ம பயன்படுத்துகிற தண்ணி, குடிக்கிற தண்ணி எல்லாமே அதுலேருந்து பயன்படுத்தினா செம்பை பயன்படுத்தி அந்த மாதிரி பயன்படுத்தினா நல்லா இருக்கும். அந்த காலத்துல வந்து செம்பு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சு வைக்கும்போது அதுல வெற்றி வேர் அப்படி அதான் வெட்டி வேரை போட்டு அதுல அந்த தண்ணியை தான் குடிக்கிற பழக்கம். சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமே இல்லாம இருந்தது. தண்ணீர் வந்து மனநிலையை குறிக்கிறது.
அந்த மனநிலை வந்து அந்த காலத்துல நல்ல ஒரு எவ்வளவு யார் என்ன திட்டினாலுமே அட்ஜஸ்ட் பண்ணி நெகட்டிவான எண்ணங்கள் நிறைய உருவாகாது. அதெல்லாம் இருந்தது. ஏன்னா நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஓகே. அதே மாதிரி இப்போ இந்த தண்ணீரை வந்து நிறைய வீட்ல வந்து விரயம் பண்ணக்கூடாது, அதிகமா வேஸ்ட் பண்ணக்கூடாது, மகாலட்சுமி வீட்ல தங்காது, தரித்திர நிலை ஏற்படும்ன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இந்த தண்ணியை வீண் விரயம் செய்யக்கூடாதா மேம்?
உண்மைக்குமே தண்ணி வந்து நம்மளை எல்லாத்தையும் சுத்தப்படுத்துறது. நீங்க என்ன இது பண்ணாலும் பாருங்களேன், பவித்திரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு இடத்த சுத்தம் பண்ணா தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணா அதுக்கு தோஷம் கிடையாது. ஒரு எவ்வளோ பெரிய நம்ம தோஷம் பண்ணாலும், எவ்வளோ தப்பு பண்ணாலும், ஒரு ஒரு செம்பு தண்ணியை தலைக்கு ஊத்திட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்தா அங்கே தோஷம் முடிஞ்சு போச்சு. அப்போ அவ்வளோ பெரிய தோஷத்தை கலைக்கக்கூடிய ஒரு பவர் வந்து அந்த தண்ணிக்கு உண்டு. நீங்க வீட்டில் படம் உடைஞ்ச படத்தை எடுத்துக்கோங்க, கடல் சமுத்திர நீரில் கொண்டு போய் விடுறது. ஒரு ஆத்மாவை வந்து நம்ம உடலை எரித்து அதை சமுத்திர தண்ணியில் விடுவார். அப்போ அவ்வளோ பெரிய சக்தி வந்து அந்த தண்ணிக்கு உண்டு. அந்த தண்ணி அவ்வளோ எல்லாருடைய பவரையும் அதாவது எல்லாருடைய நெகட்டிவும் களையதுக்கான மிக சக்தியானது. அதை வந்து அவ்வளோ எளிதில் நம்ம வந்து வெளியேற்றக்கூடாது. செல்வ நிலை குறையுது அப்படிங்கிறத விட அது வந்து என்னன்னா உறவு நிலைக்குள்ள இடம். நல்லா பாருங்க, அம்மா வயிற்று இருக்கும் தண்ணியும் சரி, நம்ம இறந்த பிறகு அந்த அஸ்தியை கரைக்கிறதும் சரி, அந்த தண்ணி வந்து அவ்வளோ முக்கியத்துவம். இந்த தண்ணி இருக்க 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 நம்மளுடைய சுற்றுள்ள நம்மளுடைய மனநிலையும் சரி, குழந்தை இதுவும் நல்ல குழந்தை பாக்கியம், கர்ப்பப்பை விஷயம். யார் தண்ணி அதிகமா சிந்துறாங்களோ அங்க பெண் கஷ்டப்படுவா. பெண்ணின் மேல் தப்பான பேர்கள் வரும், நெகட்டிவான பேர்கள் வரும். ஏன்னா அங்கே சுக்கிர சந்திர சேர்க்கை ஆயிரும். அதனால பொதுவாக கிச்சன்ல தண்ணியை சிந்துற பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். கண்டிப்பாக அந்த வீட்டில் பெண்கள் வந்து வீட்டிலேயே நிற்க முடியாது, ரொம்ப அலைபாயும் மனசா இருக்கும். கெட்ட எதுக்கு எடுத்தாலும் அந்த பெண்ணை தவறா பேசுவாங்க, அந்த மாதிரி இதாக வரும். அதனால கிச்சன்ல தண்ணியே சிந்த மாட்டாங்க. அந்த காலத்துல கிச்சன்ல வந்து காய்கறி ஒரு சமையல் மட்டும்தான் நடக்கும். கொல்லப்புறத்துல தான் பாத்திரம் கழுவுறது, காய்கறிக்குள்ள அலசின தண்ணியிலேருந்து அரிசி கழுவுற தண்ணியிலேருந்து எல்லாமே கொல்லப்புறம்னு ஒன்று வச்சு அதில் தான் போடுவாங்க. வெறும் அடுப்பு எரிக்கிறது மட்டும்தான் அங்கே வைக்கும். கிச்சனில் பாத்திரங்கள் அடுப்பு எரிக்கிறது மட்டும்தான் இருக்கும். மீதி அசுத்தங்களை கழிக்கிற இடம் ஃபுல்லாகவே நம்ம கிச்சனை விட்டு வெளியே போடுவோம். ஏன்னா அந்த அடுப்பு அந்த இதெல்லாமே வந்து நம்ம கர்ப்பப்பையை சார்ந்தது. அதில் போய் நம்ம தண்ணியை கொட்டிக்கிட்டே இருந்தோம்னா அங்கே வந்து எதுவுமே தங்காது. வீடை கழுவி விடும்போது கூட கிச்சனுக்கு மட்டும் நம்ம சாணம் வச்சு மொழுகுவோம்.
ம்.
கிச்சனில் சாணம் வச்சு அடுப்பெல்லாம் சாணம் வச்சு மொழுகி கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் வெள்ளிக்கிழமை சமையலே ஆரம்பிக்கும். அது அவ்வளவு வந்து தண்ணியை வந்து கிச்சனில் சிந்தவே கூடாது, அவ்வளவு முக்கியமானது. அது வந்து கிச்சன் தான் ஒரு பெண்ணினுடைய ஆட்சியான இடம், பெண் ஆட்சி பெற்ற இடம். கிச்சன் தான் ஒரு ஆரோக்கியம் உருவாகக்கூடிய இடம். இந்த இடத்தில் ஆரோக்கியம் உருவாகக்கூடிய இடத்திலும் ஆட்சியாக இருக்கக்கூடிய பெண்ணு இடத்தையும் தண்ணி சிந்துச்சுன்னா அந்த பெண் அவமானங்களும் அந்த வீட்டில் பெண்ணை மதிக்காத தன்மை, பெண் சாபம் அதிகமாக உருவாகிற தன்மையும் அந்த இடத்துல உருவாகுது.
மேடம், பூஜை அறையில தண்ணீர் வைக்கிறது இல்ல வீட்டுல எப்படியெல்லாம் நம்ம தண்ணீரை பயன்படுத்துற முறையை பத்தி நீங்க சொன்னீங்க. இப்ப இந்த இறந்தவர்களுக்கு நம்ம வந்து படையல் வைத்து சாமி கும்பிடும்போது அங்க தண்ணீர் வைக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன மேம்?
அதாவது இறந்தவர்களுடைய ஆத்மா வந்து எப்பவுமே தண்ணீர்ல தான் இருக்கும். நம்ம முன்னோர்கள் ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா கைலாசத்தில் தேவர்கள் குடியிருப்பாங்க. நீங்க கைலாசம்ங்கிறது வடக்கு பக்கம், வடக்கு சைடு ஃபுல்லா தேவர்கள் குடியிருப்பாங்க. ஏன் நல்ல இடத்துக்கும் சிவனுக்கும் பார்வதிக்கு கல்யாணம் நடக்குது, கல்யாணம் தேவர்கள் ஃபுல்லா அங்கே குழுமிட்டாங்க. இந்த சைடு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா நீர்நிலை, அதாவது தெற்கு ஃபுல்லா 3 பக்கமும் கடல் நீரால் சூழப்பட்டிருக்கும். அங்கதான் யாருன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி இருக்கிற அங்கதான் வந்து நம்ம கடல், அந்த நீரில் தான் நம்ம ஆத்மாக்கள் ஃபுல்லா தங்கி இருக்கும். ஆன்மாக்கள் வந்து அந்த நீர்நிலையில் உட்கார்ந்துருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு நம்ம முன்னோர்களை வழிபடும் போது கண்டிப்பாக தண்ணியை வைத்து வழிபடணும். அந்த காலத்துல வந்து போட்டோக்கள் கிடையாது, கண்ணாடி வச்சு முதல்ல வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. போட்டோக்கள் கிடையாது. தண்ணியை வைத்து தான் அவங்க வந்து ஒரு பலகையில தண்ணியை வச்சு அதுல பூ போட்டு அதில் வந்து ஆன்மாக்கள் நிக்கிற மாதிரி பூக்கள் போட்டு தண்ணியை வந்து திறந்து வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணியிருக்கோம். அந்த ஒரு செம்புல எடுத்து தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா மெயினாக 2 பக்கம் விளக்கேற்றி அந்த தண்ணிக்கு பூஜை பண்ணி அந்த தண்ணியில் அந்த ஆன்மாவை நிலைநிறுத்துற மாதிரி நினைச்சு அங்க வழிபாடுகள் நடந்துட்டு இருந்திருக்குது.
மேம், இப்ப கூட இறந்தவங்க வீட்டுல வந்து அந்த 16 நாளும் வந்து மண்ணுல தண்ணி ஊத்தி ஒரு பானையில வைப்பாங்கல்ல, அந்த ஆன்மா வரும்ன்றதுக்காக.
ஆமா, ஆன்மா வர்றதுக்கு அந்த தண்ணியில தான் அந்த ஆன்மா வந்து நிலைச்சு நிக்கிற மாதிரி. அதனால நம்ம வந்து தண்ணி வந்து அங்க முக்கியமான ஒரு பங்கு. அதே போல் நம்ம வந்து தண்ணி வந்து இந்த இறந்தவங்களுக்கு வச்சிருப்ப சாப்பாடெல்லாம் காக்காவுக்கு வைக்கும் போது அப்பவும் தண்ணி கூட எடுத்துட்டு போகணும். தண்ணியை கூட எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து அந்த காக்கா சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்ன அந்த இடம் சுத்தமாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டிப்பாக அந்த தண்ணியை வச்சு அந்த இடத்த கிளீன் பண்ணி தண்ணியை தொளிச்சுட்டு அதுல வாழை இலை போட்டு அது மேலதான் காக்காவுக்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. அப்படிங்கும்போது அந்த தண்ணி தான் முதல்ல கீழே போட்டுட்டு அப்புறம் வாழை இலை வைத்து அப்புறம் முன்னோர்களுக்கு உணவு வைக்கிறது, காக்காவுக்கு உணவு வைக்கிறது, அந்த பழக்கம் இருந்தது. அதனால அந்த தண்ணி வந்து அங்க மிக முக்கியமான பங்கு முன்னோர்கள் வழிபாட்டில்.
ஓகே. அதே மாதிரி இப்போ நம்ம பூஜை அறையில வைக்கிறத பத்தி சொன்னோம், கிச்சன் பத்தி பேசினோம். இப்போ பெட்ரூம்ல கூட வந்து நிறைய பேர் தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி பக்கத்துல வச்சுட்டு தூங்குறாங்க. இந்த மாதிரியான முறைகள் பண்ணலாமா மேம்?
கண்டிப்பா. பார்த்தீங்களா, ஒரு படுக்கும்போது நம்மளுடைய பக்கத்துல வந்து தண்ணி வைப்போம். இடது பக்கத்தில் தண்ணி வைப்போம். இடதோ வலதோ எந்த இஷ்டம். அந்த பக்கத்துல தண்ணி வைப்போம். வைக்கும்போது அந்த தண்ணிய வந்து மூடி வைக்கிறத விட, ஒரு பாதி தொறந்த மாரி ஒரு டம்ளர் எடுத்து அப்படி வச்சு பாதி லைட்டா ஓட்ட தெரியும். அந்த மாரி வச்சுட்டு தான் படுப்பாங்க. அப்பங்கும்போது நம்ம தண்ணி வந்து அதே மாரி கிச்சன்ல வந்து நைட்டு தங்குன தண்ணிய மறுநாள் நம்ம ஏன் யூஸ் பண்ண மாட்டுக்கோம் அப்படின்னா, இரவு நேரங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் ஆத்மாக்கள் வருமாம் கிச்சனுக்கு எல்லா பக்கமும். அப்ப தண்ணிய தான் அது ரொம்ப தேடும். ஏன்னா தண்ணீர தான் அது நிக்கிறதுக்கு விரும்பும். அதனால அந்த தண்ணிய தான் தேடும். அதனால தண்ணி பக்கமா தான் நிக்கும். அதனால நம்ம கிச்சன்ல கொஞ்சமாச்சும் அந்த இத பாத்திரம் தண்ணி வச்ச பாத்திரத்த திறந்து வச்சுட்டு, அதேபோல் நம்ம பக்கத்துல இருக்க தண்ணியும் முழுமையா மூடாமல் அத வந்து ஒரு டம்ளர் வச்சு அரை குறையுமா மூடுற மாரி மூடிட்டு, அப்படிதான் நம்ம தூங்குற பழக்கம் இருந்திருக்குது அந்த காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, விடிய காலையில அந்த தண்ணிய யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த தண்ணிய தூர கொட்டுற பழக்கமும் இருந்தது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, கிச்சன்ல உள்ள பாத்திரத்த லைட்டா தொறந்து அந்த தண்ணியும் பயன்பட மாட்டோம். அதையும் நல்லா தண்ணிய தூர கொட்டிட்டு, கழுவிட்டு புது தண்ணி பிடிச்சு நம்ம குடிக்கிற பயன்பாட்டுல இருந்தது. இது மூதாதைகள் வருகைக்காக நம்ம வந்து வீட்ல தண்ணிய வந்து எப்பவுமே சேகரித்து வைக்கிற பழக்கம் இருந்தது. நைட்டு அந்த தண்ணி இருந்துச்சுன்னா, மறுநாள் அந்த தண்ணிய தூர போட்டுட்டு, அதுக்கப்புறம் அக்வா கார்டு வந்து ஃபுல்லாவே கவர் ஆயிருக்கும். அக்வா கார்டு தண்ணியினால. அதனால அக்வா கார்டுல திரும்ப நம்ம வந்து தண்ணிய வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த பூஜை அறையில தண்ணீர் வைக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுல எங்கெல்லாம் தண்ணி வைக்கும்போது அதை நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனமா பார்த்துக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.